ஓம் சக்தி. என் பாதையில் இத்தலைப்பின் கீழ் என்னுடைய அனுபவம் ஒன்றை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் நாள் நான் என் தந்தையோடு எங்களுக்கு அறிமுகமானவர்களின் இல்லத்திற்கு சென்றிருந்தோம். அவர்களும் எங்களை வரவேற்று பேசிக்கொண்டு இருந்தார்கள். விடைபெறும் பொழுது வாயில் கேட் வரை வந்து எங்களை வழி அனுப்பினார்கள். விடைபெற்று என் தந்தையோடு இருசக்கர வாகனத்தில் ஏறி நேராக என் இல்லம் திரும்பினேன். பகல் மணி ஒன்று. இல்லத்திற்கு திரும்பிய பின் ஒரு விதமான உடல் வலி ஏற்பட்டது. காய்ச்சல் வருவதை போன்ற உணர்வு. உடல் இயல்பு நிலையில் இல்லை என்பதை உணர்ந்தேன். சற்று நேரத்தில் உடல் அனத்த தொடங்கியது. வைரஸ் தொற்று நோயோ என பயந்தேன். அதே நொடி அருள் திரு அம்மா அவர்கள் என் உள்ளுணர்வில் என் தடுமாற்றத்தை உணர்ந்து, கண் திருஷ்டி உள்ளது, மூன்று எலுமிச்சம்பழம் சேர்த்து திருஷ்டி எடுத்துக்கொள் என்றார்கள். அன்று மாலை வெள்ளிக்கிழமை வழிபாடு முடிந்து அவ்வாறு திருஷ்டி எடுத்துக்கொண்டோம். நான் மந்திரங்கள் படித்துக் கொண்டிருந்த பொழுது அம்மா அவர்கள் இதன் காரணத்தை உள்ளிருந்து உணர்த்தினார்கள். நீ சென்ற இல்லத்தின் எதிர்ப்புறம் உள்ள பெரிய வீட்டின் முன்பக்கம் உள்ள மரத்தில் தீய சக்தி ஒன்று தொங்கிக் கொண்டு இருந்தது. உடலற்ற இத்தீய ஆன்மா தான் வாழ முடியாத நிலையால் பல ஆண்டாக அங்கு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது உன்னை கண்டதும் பொறாமை கொண்டு உன்னை அழுத்தி பார்த்தது. அதன் காரணமாகவே உடல் வலி உனக்கு ஏற்பட்டது என்றார்கள். நான் அம்மா அவர்கள் கூறிய பின் நடந்ததை திருப்பி நினைவுபடுத்தி பார்க்கும் பொழுது, நான் வண்டியில் ஏறிய பொழுது எதிரில் உள்ள இல்லத்தினை ஒட்டிய பெரிய மரமும் யாரோ என்னை பார்ப்பது போன்ற உணர்வையும் மிக மெல்லியதாக என் உள்ளுணர்வில் உணர்ந்தது என் நினைவிற்கு வந்தது. அம்மா அவர்களிடம் பிரார்த்தனை வேலையின் போது நான் இனிமேல் அப்பக்கமே செல்ல மாட்டேன் அம்மா என்ற போது அம்மா அவர்கள், பயம் கொள்ளாதே, இரண்டு அறை கொடுத்திருக்கிறேன், இனி உன்னை அத்தீய சக்தி தொந்தரவு செய்யாது என்றார்கள். பின் நான் புரிந்து கொண்டேன். விழா காலங்களில் பல்வேறு விதமான திருஷ்டி முறைகளை பயன்படுத்த அம்மா அவர்கள் கற்றுக் கொடுத்தது இவ்வகையான உடலற்ற ஆவிகளினால் ஏற்படும் மற்றும் தீய எண்ணம் கொண்ட மனிதர்களால் ஏற்படும் பாதிப்பினை தடுப்பதற்காகத்தான் என்பதை உணர்ந்தேன். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். தொடர்ந்து கவனிப்போம். ஓம் சக்தி.